நம்ம ஈஸ்ட் தாம்பரத்துல Apartment விலையில உங்களுக்கு 3 BHK individual villa, அதுவும் British Style villa வந்து ஜஸ்ட் 90 லேக்ஸ்ல இருந்து 1 crore 30 லேக்ஸ்க்கு வந்து நாங்க இங்கே கொடுக்குறோம். ஸோ இந்த 3 BHK villa நம்மளுடைய தாம்பரம் கார்பரேஷன் லிமிட்ல, அதுவும் சேலையூர் பாரத் யூனிவர்சிட்டி, மப்பேடு ஜியான் இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு ஜஸ்ட் பேக் சைடு தான் இருக்கு. ஸோ நம்ம சைட்டுக்குள்ள எல்லா அம்யூனிட்டிஸும் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்ல, சரௌண்டிங் ஃபுல்லா உங்களுக்கு நிறைய schools, colleges, entertainment, IT corridor எல்லாமே நம்ம ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியும். நம்மளுடைய தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் 10 மினிட்ஸ்ல நம்ம ரீச் பண்ணலாம். அதே போல நம்மளுடைய நியூ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் டெர்மினஸும் 10 மினிட்ஸ்ல நம்மளால ரீச் பண்ண முடியும். So, இந்த 3 BHK villa வந்து உங்களுக்கு 600 லேண்ட் ஏரியால நம்ம 1000 வந்து பில்டப் ஏரியாவும் பண்ணி தரோம். 90 லேக்ஸ்ல இருந்து இருக்கு. இல்ல எனக்கு லேண்ட் ஏரியா வந்து 1000ல வேணும் அப்படின்னாலும் நம்ம எபோ 1 crore, 1 crore 50 லேக்ஸ்லயும் நம்மளால பண்ண முடியும். இதுக்கான பேங்க் லோனும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க ஒரு 10 lakhs, 20 lakhs own fund வச்சுட்டு ரிமைனிங் நல்ல ப்ரொஃபைலா இருக்கு அப்படின்னா நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 90 லேக்ஸ் பட்ஜெட்டுங்கிறது உங்களுக்கு ஆல் இன்க்ளூசிவ் தான். ஸோ அது இல்லாம நம்ம இந்த இடத்துல லேண்ட் வாங்கி உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்கணும்னாலும் கஸ்டமைஸ்டு வில்லாவும் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரோம். இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற என்னோட பர்சனல் நம்பர் தான். நீங்க அதை காண்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான சைட் விசிட்டை நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம்.